இயற்கையின் மிக ஆச்சரியமான ரகசியங்களில் ஒன்று தெரியுமா? உலகில் சில மலர்கள் மனித கண்களுக்கு உண்மையற்றவை போல் தோன்றும் அளவுக்கு அசாதாரணமான அழகைக் கொண்டுள்ளன. அவற்றை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக கோஸ்ட் ஆர்கிட். பார்ப்பதற்கு பேய்கள் போன்று தோற்றமளிக்கும் இந்த பூக்கள். புளோரிடாவின் சதுப்பு நிலங்களில் காணப்படும் இந்த அரிய மலர் எப்படி காற்றில் மிதப்பது போல் தோற்றமளிக்கிறது என்பது வியக்க வைக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதன்படி இந்த மலரின் வெள்ளை இதழ்கள் சூரிய ஒளியை பிரதிபலிக்கும் விதமாக பரிணாம வளர்ச்சியடைந்துள்ளன. இது பூச்சிகளை கவர்வதற்கான ஒரு தந்திரமான வழி. இரண்டாவதாக டான்சிங் கேர்ள்ஸ். மலரின் அற்புதமான வடிவமைப்பு பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தென்கிழக்கு ஆசியாவின் இந்த அழகிய படைப்பு பல கலாச்சார கதைகளில் இடம்பெற்றுள்ளது. இந்த மலர் பல பழங்குடி மக்களின் நம்பிக்கைகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. அதன் இதழ்கள் காற்றில் அசையும் போது உண்மையிலேயே ஒரு நடன நிகழ்ச்சியை நினைவூட்டுகிறது. மூன்றாம் புள்ளி ப்ளீடிங் ஹார்ட். மலரின் வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. பல நூற்றாண்டுகளாக காதல் சின்னமாக கருதப்படும் இந்த மலர் இன்றும் அரிதான இனமாகவே உள்ளது. இந்த மலர் வெறும் அழகிற்காக மட்டுமல்ல, பல மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. பாரம்பரிய மருத்துவத்தில் இதன் பயன்பாடு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்று இதன் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வருகிறது. நான்காவது ஜாட்வைன். நகம் வடிவ இதழ்கள் கொண்ட இந்த ட்ரக்கைஸ் மலர் வேறொரு கிரகத்திலிருந்து வந்ததைப் போல அடுக்கடுக்காக தொங்குகிறது. ஐந்தாம் சாக்லேட் காஸ்மோஸ். மலரின் தனித்துவமான வாசனை பற்றி பேசலாமா? இது எப்படி உண்மையான சாக்லேட் போன்ற மணத்தை வெளியிடுகிறது தெரியுமா? இந்த மலர் தனது மகரந்தச் சேர்க்கைக்காக குறிப்பிட்ட வகை வண்டுகளை மட்டுமே ஈர்க்கும் வகையில் இந்த வாசனையை உருவாக்குகிறது. இது பரிணாம வளர்ச்சியின் ஒரு அற்புதமான உதாரணம். ஆறாவதாக பேரட்ஸ் பீக். இந்த பூவின் இதழ்கள் சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறங்களின் உமிழும் வண்ணங்களை காண்பிக்கும் வண்ணமயமான கிளியின் கொக்கை ஒத்திருக்கிறது. 7. புழு ஹிமாலய பாப்பி. எவ்வளவு அற்புதமானது! அந்த உயரத்தில் வளரக்கூடிய மலர்களில் இது மிகவும் அபூர்வமானது அல்லவா? இந்த மலர் கடல் மட்டத்திலிருந்து 16,000 அடி உயரத்தில் கூட வளர முடிகிறது. குளிர், குறைந்த ஆக்சிஜன், கடும் காற்று இவற்றையெல்லாம் தாங்கி வளரும் திறன் கொண்டது. இது தாவர உலகின் அற்புதமான படைப்பு. எட்டாவதாக பேட் ஃப்ளவர். நிறத்திற்கு பெயர் பெற்ற இந்த மர்மமான மலர். இது ஒரு கற்பனை உலகிலிருந்து நேராக இருப்பது போல் தெரிகிறது. 9. பாசின் புத்தகம். சுருள்கள், இழைகள் மற்றும் துடிப்பான வண்ணங்களின் சிக்கலான வடிவமைப்புடன் இந்த மலர் இயற்கையின் படைப்பை விட ஒரு கலைஞரின் படைப்பு போல் தெரிகிறது. 10. கார்ப்ஸ் லைலி. இந்த மாபெரும் மலர் அரிதாகவே பூக்கும் மற்றும் ஒரு விசித்திரமான வாசனையை வெளியிடுகிறது. ஆனால் அதன் துடிப்பான சிவப்பு மற்றும் தனித்துவமான அமைப்பு அதை மறக்க முடியாததாக ஆக்குகிறது. இந்த மலர்கள் அனைத்தும் தனித்தனியான அழகையும் அதற்கான பண்பையும் பெற்றுள்ளது. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம்.